லாஸ்ட்டு, அதாவது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்ன அப்படின்னா வந்து கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை இருக்கு இல்லையா, கிண்டியில் இருக்க கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் ஒரு இன்சிடென்ட் இருந்தது. என்ன அப்படின்னா வந்து ஒரு டாக்டரை ஒரு பேஷண்ட்டோட பையன் கத்தியால் குத்திட்டாரு அப்படின்ட்டு. அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. உடனே வந்து அங்கே நிறையா அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குமோ அது எல்லாமே நடந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த பையன் நான் ஏன் கத்தியால் குத்துனேன் அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் சொன்னார். அது அக்செப்டட் தான். ஏன்னா வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு தெரியும். இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் வந்து சில விஷயத்துக்கு இப்போ வரைக்குமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. ஏன்னா இந்த பயோமெட்ரிக் நிறைய ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸு நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டோமா போயிட்டோமா அப்படின்றதுக்கு ஆக்சஸ் கார்டு இல்லைனா வந்து பயோமெட்ரிக் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போல்லாம் ஃபேஸ் ஐடியை வச்சே பயோமெட்ரிக் வந்துருச்சு. இப்போ என்னோடய ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வச்சு தான் பயோமெட்ரிக்கு. ஸோ அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. பட் ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் வந்து இப்போ வரைக்குமே, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இப்போ வரைக்குமே பயோமெட்ரிக் வந்து டாக்டர்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் வச்சிங்கன்னா போராட்டம் பண்ணணும். ஏன் போராட்டம் பண்ணணும்? அதை ஏன் வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க? Because பயோமெட்ரிக்லாம் இருந்ததுன்னா ஒரு டாக்டர் எப்போ வராங்க எப்போ போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். இத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்றதும் கட்டாயம். பட் அதுக்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுறவங்க சில விஷயங்கள், இன்னும் சில விஷயங்கள் நிறையா இருக்குது. கவர்மெண்ட் டாக்டர்ஸ் பற்றி சொல்லணுன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அதாவது இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறேன், எல்லா கவர்மெண்ட் டாக்டர்ஸையும் நான் சொல்லலை, குறிப்பிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா குறிப்பிட்டு இந்த வீடியோலேயே சொல்கிறேன் பாருங்கள் எப்படிப்பட்டவங்களாம் இருக்காங்கன்ட்டு, அவங்கள மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்ததுலேயே 90% டாக்டர்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறவங்க தான். மீதி 10% நல்ல குட் பீப்புள். அதாவது ஒரு கேர் எடுத்து பார்ப்பாங்க இல்லையா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனால் கேர் எடுத்து பார்ப்பாங்கல்ல, அதை விட சூப்பராக பார்க்குற டாக்டர்ஸும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இப்போ வரைக்குமே இருக்காங்க. அந்த 10% டாக்டர்ஸால் தான் இந்த 90% டாக்டர்ஸ் இப்போ வரைக்குமே தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த பையன் சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மாவுக்கு அந்த டாக்டர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் செகண்ட் ஒப்பீனியன் டாக்டர்கிட்ட பார்க்குறப்ப தான் வந்து எனக்கு அந்த டாக்டர் சொன்னார். அதனால நான் போய் கொஷின் கேட்டேன், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, என்ன மருந்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். பட் அவர்கிட்ட ஆன்சர் இல்லை, ஒரு மாதிரி ஒருமையில் பேசினார், மரியாதை இல்லாமல் பேசினார், அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ட்டு. அந்த பையன் வந்து அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே அம்மானா பிடிக்கும் இல்லையா. ஸோ இது அவருக்கு மட்டும் நடந்தது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அது வேலைக்காகாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே நடக்குது. நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே ஒரு டைப்ஸை பிரிக்கிறேன் பாருங்களேன். இந்த ஆப்ரேஷன்ஸ் பண்ணுற பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க, அதுக்கப்புறம் மேஜராக இந்த கேஷுவாலிட்டியில் இருப்பாங்க இல்லையா அந்த டாக்டர்ஸ், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர் எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துக்கிட்டு இது பண்ணுங்க அது பண்ணுங்க நார்மலாக இருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும். அந்த டாக்டர்ஸில் கூட சில பேர் பரவாயில்ல, சில பேர்லாம் பேஷண்ட்ஸ் கிட்ட மூஞ்ச காட்டுவாங்க பாருங்கள். என்னமோ நம்ம வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பெற்று காண்டாமிருகம்னு பேர் வைக்கிறன்ற மாதிரி ரொம்ப பண்ணுவாங்க, டச் கூட பண்ணி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நான் பார்த்த வரைக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். காலையில் போனால் அந்த டாக்டர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. போனால் போதும், டச் கூட பண்ணி பார்க்க மாட்டாங்க. அந்த காதில் வைப்பாங்க இல்லையா, அதை கூட வந்து இப்படி இப்படி ரொம்ப டச் பண்ணாமல் அப்படி பார்த்துருவாங்க. ஆனால் ஈவினிங் அதே டாக்டரு அவங்க ப்ரைவேட் கிளினிக் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அப்படியே ரொம்ப கேர் எடுத்து பார்ப்பாங்க. ஏன் அப்படி? அப்போது மார்னிங் பார்க்குறதுக்கு கவர்மெண்ட் இவங்களுக்கு வந்து சம்பளம் தரல, ஈவினிங் இவங்க பார்க்குறதுக்கு மட்டும்தான் இவங்க ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இதில் வர கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து இது இல்லை, பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை. முதல்ல நீங்கள் பேஷண்ட்ஸை ஒழுங்காக பார்க்குறீங்களா? முதல் கேள்வி. பேஷண்ட்ஸை கேர் எடுத்து பார்க்குறீங்களா? பட் ஆனால் உங்களோட பணி சுமையை வந்து நான் தான் சொல்கிறேன்ல, எல்லா விஷயத்துலையும் நான் அக்செப்ட் பண்ணுவேன், நடுநிலையாக தான் எல்லாத்துக்கும் வந்து உங்களை குறை சொல்ல மாட்டேன். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு 100 பேர் போவாங்க, 1000 பேர் கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படி கிடையாது. இங்கே 100 பேர் போகிறாங்கன்னா அங்கே 1000 பேர் போவாங்க. ஒரே டாக்டர் ஒரே ஷிஃப்ட்டில் போட்டு இது பண்ணிவிட்டு அதெல்லாம் ரொம்ப மோசம். பட் அதுக்கும் வந்து அதாவது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஏதோ ஒரு இடத்துல இதாகுது, ஒரு கிளாஷ் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தான் வந்து சரியான முடிவு எடுக்கணும். இப்போ வரைக்குமே நம்ம நாட்டில் மொத்தமாக இந்தியா லெவலில் எடுத்துக்கிட்டால் இத்தனை பேருக்கு ஒரு டாக்டர், இத்தனை பேருக்கு ஒரு போலீஸ், அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முன்னாடி அந்த மாதிரி இருந்தாலுமே இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, நர்ஸு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து யார் முக்கியமான முடிவு எடுக்கணும்னா கவர்மெண்ட் தான் முக்கியமான முடிவு எடுக்கணும். அவங்க அந்த முடிவு எடுக்கிறது இல்லை. அவங்களுக்கு தேவை என்னவோ, எந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்க ஆட்சியை அதாவது அவங்க வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு தான் பார்க்குறாங்களே தவிர டாக்டர்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பேஷண்ட்ஸை பார்க்குறதுல டாக்டர்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றத யாருமே பார்க்குறதில்ல. ஸோ நான் சொன்ன மாதிரி 100 பேர் பார்க்க வேண்டிய இடத்துல 1000 பேர் பார்த்தா நிஜமாலுமே ஒரு டாக்டருக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக ஏற்படும். பட் ஆனால் நிறைய இடத்துல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், அதாவது இந்த மெடிக்கல் காலேஜஸ் இருக்க ஹாஸ்பிட்டல்ஸு, ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கூட டாக்டர்ஸ் பரவாயில்ல. ஆனால் இந்த PHC primary health centre இந்த மாதிரி இருக்க ஹாஸ்பிட்டல்ஸில் உள்ள டாக்டர்ஸ், அந்த நர்சஸ்லாம் பார்த்திங்கன்னா போடுற சீன் வேறு லெவலில் இருக்கும். அவங்க என்னமோ ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி காட்டிப்பாங்க. பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்க டாக்டர்ஸ் கூட அப்படி பண்ண மாட்டாங்க. பட் இவங்க ரொம்ப காட்டுவாங்க. இதுக்கு உதாரணம், இதுக்கு சாட்சி நான் வந்து அப்படியே எடுத்துக்கட்டிலாம் பேசலை. நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் அவரே வந்து சொல்லியிருக்காரு, மா சுப்பிரமணியன் அவர்கள். இப்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக விசிட்டு, அதாவது ஒரு ஒரு பிஹெச்க்காக விசிட்டு, ஏதோ ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ப்ரோக்ராமாக போயிருக்காரு, டப்புன்னு பிஹெச்சிக்கு விசிட் அடிச்சிருக்காரு, டாக்டர்ஸ் இல்லை. உடனே ஃபோன் போட்டு அவங்களுக்கு ஆப்சண்ட்டு, டெர்மினேஷன் அந்த மாதிரிலாம் வந்து வார்னிங் லெட்டர்லாம் வந்து கொடுத்துருக்காரு. இது உண்மை தானே? அப்போது நடக்குது, நடக்காமல் இல்லை. ஏதோ ஒரு சாமானியன் பார்த்து வீடியோ எடுத்து போடல, ஃபோட்டோ போடல, அமைச்சர் அந்த டிபார்ட்மெண்ட் சுகாதாரத்துறை அமைச்சரே வந்து போய் பார்த்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அவங்களுக்கு பயோமெட்ரிக் வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணுன்ட்டு. உண்மை தானே? ஸோ அப்போ நடக்குது தானே? அப்போ என்ன வேலை பார்க்குறீங்க? கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்குறது, ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குறது இல்லை. அப்படி என்னங்க பண்ண போகிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பணி பாதுகாப்பு வேணும், எங்களை அதை பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. இப்போ வரைக்குமே உங்களுக்காக கவர்மெண்ட் எவ்வளோ பண்ணிகிட்ருக்கு தெரியுமா? உங்களோட பணிச்சுமையை ஒரு பக்கம் விடுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை ஏதாவது பேஷண்ட்ஸோ இல்லை பேஷண்ட்ஸோட உறவினர்களோ ஏதாவது ஒரு என்ன சொல்கிறதுனா டாக்டர்ஸ்க்கு எதிராக ஏதாவது ஒரு வேலை பண்ணுறது, ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி ஏதாவது பண்ணால் அவங்களுக்கு ஜெயில் தண்டனை, பெயிலில் வர முடியாத ஜெயில் தண்டனைலாம் இருக்குன்ட்டு ஏடிஎம்கே ஆட்சியிலே ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாங்க. இவங்களும் அதை கடுமையாக்கி அது போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம், இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணுற நீங்கள் எங்கே நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய மாட்டேன், ப்ரைவேட் கிளினிக் வைக்க மாட்டேன், because நான் கவர்மெண்ட் டாக்டராக இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்களேன் பார்க்கலாம். உங்களால் சொல்ல முடியுமா? ஸோ உங்களுக்கு தேவை உங்களோட பாதுகாப்பு. மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும் அப்படின்னா மட்டும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல இடிக்குது. இப்போவும் சொல்கிறேன், எல்லா டாக்டர்ஸும் சொல்லலை. லாஸ்ட் டைம் கூட ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், டாக்டர் ஒரு லேடி தான், நிஜமாலுமே சொல்கிறேன், அவ்வளோ கேர் எடுத்து பார்த்தாங்க. காலில் அடிபட்டிருக்க டாக்டர் அப்படின்னா கால் பாதத்தில் டப்புன்னு எடுத்தோடனே யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் வச்சிட மாட்டாங்க. நானே யோசிப்பேன், because நானே பார்த்துருக்கேன் நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் போயிட்டு. Because நான் 108 வேலை செஞ்சுருக்கேன் முன்னாடி கால் சென்டரில். அப்போ ஆம்புலன்ஸ் விசிட் அப்படின்ற மாதிரி வீக்லி ஒன்ஸ் போவேன். அப்போது ஆம்புலன்ஸில் பேஷண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அட்மிட் பண்ணும்போது அங்கே உள்ள டாக்டர்ஸ் நர்சஸ்லாம் வந்து எப்படி பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த நிறையா பார்த்துருக்கேன். ஸோ பார்த்ததால நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னும் கேர் தேவை. உங்களுக்கு கொடுக்குற ரெக்வஸ்ட்டு, நான் கொடுக்குற ரெக்வஸ்ட்டுன்னா, நீங்கள் வர்றது அந்த வேலைக்கு தான். நர்சஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் வர்றதே வந்து மக்களுக்காக சேவை செய்யணும். அதுக்காக தான் இந்த டாக்டர் போய் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து அதான் என்ன சொல்கிறது, டாக்டர்ஸு வந்து கடவுளுக்கு அப்புறம், அதாவது யாருமே கடவுளையே கும்பிடாத ஒரு ஆள் கூட டப்புன்னு கையெடுத்து கும்பிடுற ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் டாக்டர்ஸ் தான். அப்போது யோசிச்சு பாருங்கள், நீங்கள்லாம் எந்த லெவலில் இருக்கணும், எப்படி வந்து பேஷண்ட்ஸு அவங்களோட ரிலேஷன்ஸ்லாம் வந்து எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்காக தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு லெசன் எடுக்கணும்னா அவசியமே கிடையாது. ஸோ அந்த பையன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் கொஷின்ஸ் கேட்டேன், ப்ராப்பரான ஆன்சர்ஸ் எனக்கு வரல அப்படின்ட்டு அந்த பையன் மேலே வந்து அந்த என்ன பழி போட்டிங்களோ போட்டது போட்டது தான், ஓகே. பட் அந்த பையன் சொன்ன ஆன்சர்ஸ்க்கு உங்ககிட்ட ஆன்சர்ஸ் இருக்கா? அந்த பாதிக்கப்பட்ட டாக்டருக்கு சப்போர்ட்டுக்கு வர டாக்டர் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இதை கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. சும்மாவே ஒருத்தர் யாராவது கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? சும்மாவே ஒரு தாக்குதல் நடக்குமா? கிடையாது. அப்போ ஏதோ நடந்திருக்கு. இந்த டாக்டர் மேலே என்ன தப்பு அப்படின்றத முதல்ல விசாரிக்கணும். டாக்டர்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுக்கெல்லாம் சமரசமே கிடையாது. ஏன்னா சில இடத்துல வேணும்ட்டேலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க, ஓகே. பட் ஆனால் சும்மாவே சில விஷயங்கள் எப்போவுமே நடக்காது. அது வந்து விசாரணை அப்படின்றது அந்த பையன்கிட்ட முடிஞ்சிடுச்சு, ஓகே. அந்த டாக்டர்கிட்ட கண்டிப்பாக கேட்கணும் என்ன நடந்தது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பையன் சொல்கிற விஷயம், எனக்கு எங்கள் அம்மா முக்கியம், கரெக்டு தான். எல்லாருக்குமே எல்லாருமே முக்கியம்தான். அவங்கவுங்க அம்மா அப்பா எல்லாருமே முக்கியம்தான். ஸோ அவங்க ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்னா அப்படின்னு வரும்போது ட்ரீட்மெண்ட் சரியில்லை அப்படின்னு செகண்ட் ஒப்பீனியன் டாக்டர் சொல்லும்போது அதுக்கு ப்ராப்பரான ஆன்சர் கேட்கும்போது கண்டிப்பாக சொல்லணும். ரீசெண்ட் டேஸாக கூட நிறைய விஷயங்கள் வந்ததில்லை. ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும்போது பேஷண்ட்டுக்கு புரிகிற மாதிரி எழுதணும். மெடிக்கல் ஷாப்காரனுக்கு மட்டும் புரியக்கூடாது. மெடிக்கல் ஷாப்காரர் மட்டும்தான் பார்த்து இது பேராசிட்டமாலா அது அது பேஷண்ட்டுக்கும் புரியணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னா என்ன இன்ஜெக்ஷன் போடுறோம், பேராசிட்டமாலா, காம்பிஃப்ளமா, ரேண்டாக்கா, அந்த மாதிரி என்ன இன்ஜெக்ஷன் போடுறோம் அப்படின்றதையும் பேஷண்ட் கிட்ட சொல்லணும். எதுக்காக போடுறோம், வலிக்காக. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறீங்களா? சில டாக்டர்ஸ் பேசும்போது அழகாக பேசிக்கிட்டே சொல்லுவாங்க, வலிக்காக இன்ஜெக்ஷன் போடுறேன்ப்பா, பேர் கூட வேணாம். அது சில டாக்டர்ஸ் பேசிக்கிட்டே சில விஷயங்கள் பண்ணும்போது நல்லா இருக்குங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவங்களும் அதே ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்கிறாங்க. அவங்களும் நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த சிடுமூஞ்சாக இருக்கிற டாக்டர்ஸ் இருக்காங்களே அவங்கள மாதிரியே தான் இவங்களும் இத்தனை பேஷண்ட்ஸையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் அவங்களால மட்டும் எப்படி அப்படி இருக்க முடியுது? அதுதான். ஸோ உங்களுக்கு நிறைய பயிற்சிகள் தேவை. முக்கியமாக இந்த சீனியர் டாக்டர்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப இதாக இருக்கும். ஜூனியர் டாக்டர்ஸ் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. நான்லாம் கேள்வி கேட்பேங்க. அந்த பையன் வந்து கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். நான்லாம் கேள்வி கேட்பேன் டாக்டர்ஸை, என்ன ட்ரீட்மெண்ட் எதுக்காக கொடுக்குறீங்க? எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போனால் கண்டிப்பாக நான் கேட்பேன். Because தெரியணும் நிறைய விஷயங்கள். பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பேஷண்ட்ஸோட ரிலேஷன்ஸாக இருந்தாலும் சரி, கூட அட்டன் இருக்க போகிறவங்களுக்கு எல்லாமே தெரியணும். அதெல்லாம் எல்லாமே எப்படி நம்ம இது பண்ண முடியும்? ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த பையன் பண்ணது வந்து தப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அட் the same time அந்த பையன் என்ன சூழ்நிலையில் பண்ணான் அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி அந்த டாக்டர் என்ன பண்ணார் அப்படின்றது கண்டிப்பாக தெரியணும். முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கும் கிடையாது, குறிப்பிட்ட கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான். தயவு செஞ்சு பேஷண்ட்ஸாக வரவங்க, அதாவது காசு இருந்தால் ஏங்க உங்ககிட்ட வர போகிறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர போகிறாங்க. முக்கியமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரவங்கள கேவலமாக பார்க்காதீங்க. நீங்கள் வேலை பார்க்குறதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான், சும்மா ஒன்றும் நீங்கள் வேலை பார்க்கல. எவ்ரி மந்த்து எண்டு 30ஆம் தேதி உங்களுக்கு சம்பளம் கிரெடிட் ஆகுதா? அந்த சம்பளம் எதுக்கு? நீங்கள் மக்களுக்கு இந்த மாதிரி சேவை செய்யணும் அப்படின்ட்டு தான். அப்புறம் எதுக்கு நீங்கள் மூஞ்ச காட்டுறீங்க? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் அப்படியே சிரிச்ச முகமாக இருக்கிறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் அப்படியே ரொம்ப கொடூரமாக உட்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு.
நீங்கள் வந்திருக்கிறது அந்த வேலைக்கு தான். அதை விட்டுட்டு வர பேஷண்ட்ஸ் கிட்டலாம் மூஞ்ச காமிச்சிட்டு இருந்தால் வேலைக்காகாது. எத்தனை நாளைக்கு இன்னும் இதே மாதிரி இருக்க போகிறீங்க? நிறையா விஷயங்களுக்கு போராட்டம் பண்ணுற நீங்கள் இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து நிறையா கற்றுக்கணும். பேஷண்ட்ஸ் கிட்ட கொஞ்சமாவது ஒரு பாசிட்டிவ் இதோடு பேசுகிறது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்கங்க. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில டாக்டரால் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டலில் நடந்தது விஷயம் என்னென்னா, அதுதான் செகண்ட் ஒப்பீனியன் டாக்டர் சொன்னதை வச்சு கேட்க போயிருக்காரு, ப்ராப்பரான ஆன்சர் இல்லை. அதனால் வந்து அவர் இந்த மாதிரி விபரீதமான முடிவு எடுத்துகிட்டு தென் அரெஸ்ட் ஆகிட்டு அவர் கொடுத்த வாக்குமூலம் தான் இது. இந்த மாதிரி ஆயிருக்கு, நான் கேட்டேன் எங்கள் அம்மாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்ட்டு, ப்ராப்பராக ஆன்சர் இல்லை, அதுக்கப்புறம் தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ என்னென்னா அந்த டாக்டர் நல்லா கூடிய சீக்கிரமே வந்து அவர் நல்லா ஆகிட்டு வரணும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட விசாரணை நடத்தும்போது தெரியும். பாசம் அப்படின்றது எல்லாருக்கும் இதாக தானே இருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டில் குடும்பத்தில் ஒருத்தவங்க யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ஸ் கூப்பிட்டு போகும்போது நம்மளுக்கு மனசு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எல்லாருக்கும். ஸோ அதான் சொன்னேன் இல்லையா, ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வராங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒன்றும் சும்மா கிடையாது. கவர்மெண்ட் சும்மா வச்சுட்ருக்கு. எல்லாத்துக்குமே மக்கள் வரி கட்டுறாங்க. அது மூலிமா தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து எந்த ஒரு விஷயமும் ஓசியில் கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்களாம் நினச்சிக்கிறது ஒரே விஷயம்னா எல்லாம் ஓசிக்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. எதுவும் ஓசி கிடையாதுங்க, எல்லாமே வந்து பணம் தான். சில விஷயங்களை வந்து கவர்மெண்ட் வந்து இலவசமாக ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும் மக்களுக்காக. அதில் முக்கியமாக ஹாஸ்பிட்டல், கல்வி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விட்டு தயவு செஞ்சு வர பேஷண்ட்ஸை கேவலமாக பார்க்காதீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்னு. Because நீங்கள் வேலை செய்கிறதே அங்கே தான். காசு இருந்தால் அவங்க ஏங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வராங்க? அவங்க வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸே போயிடுவாங்களே. அங்கே போக முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றதால தானே அவங்க வராங்க. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர்ஸ்க்கு நான் இந்த வீடியோ மூலமாக வைக்கிற கோரிக்கை என்னென்னா, தயவு செஞ்சு பேஷண்ட்ஸை கொஞ்சம் மூஞ்ச மட்டும் காட்டாதீங்க. அவங்க வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கே போயிருக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.